நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு 4 பேர் உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், நீங்க என்ன பண்ணுங்க? Help them. நீங்க உதவி செய்யாம யாருக்கிட்டையும் என்ன எதிர்பார்க்க கூடாது? எந்த உதவியும் எதிர்பார்க்க கூடாது. முதல்ல தேவன்ட்டே போய் எதிர்பார்க்க கூடாது. எனக்கு தான் உதவி செய்ய திராணி இல்லையே பிரதர், என் கையில ஒரு ரூபா கூட இல்லையே. அப்படியா? உதவி செய்வதற்கு எனக்கு பணம் தேவையில்லை. என்ன வேணும்? மனம் தேவை. அதுதான் கரெக்ட். எப்படி வேண்டுமானாலும் உதவலாம். உதவி செய்வதற்கு வெறும் பணம் மட்டும் இருந்தால் நான் உதவி செய்து விட்டேன் இல்ல. அம்பானியினுடைய வீட்டு கல்யாணத்துல 100 பேருக்கு திருமணம் செய்தார்கள், 1,00,000 ரூபாய் சன்மானத்தோடு. அவருக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கோடிக்கணக்கான பணம் வைத்திருக்கிறவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் உதவி செய்வார்கள். அதனால பணம் இருந்து மட்டும்தான் நான் உதவி செய்வேன் என்ற அர்த்தத்துல நீங்க நினைச்சுக்க வேண்டாம். தேவன் நீங்கள் உதவி செய்ய விரும்புகிறீர்களான்னு பாக்குறாரு, அவ்வளவுதான். எல்லா இடத்துலயும் நீங்க உதவக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் நீங்க இருக்கிறீங்களான்னு பாக்குறாரு. சாதாரணமா ஒரு பஸ்ல போகும்போது யாரோ வந்தா உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கக்கூடிய இடத்துல கூட உங்களுடைய மனது எப்பொழுதுமே எப்படி இருக்குன்னு ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதற்கு தக்கதான நிச்சயமான பிரதிபலன்களை தேவன் தந்தருளுவார். நீங்கள் என்ன அளவினால் அளக்கிறீர்களோ அதன் அடிப்படையிலேயே உங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது? அளக்கப்படுகிறது. ஏன் நாம உதவி செய்யக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். தேவன் எல்லா இடத்துலையும் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறார். ஆனா அதை சில போதகர்கள் வெறுமனே சபைக்கு கொடுக்கிறதையே அல்லது போதகருக்கு கொடுக்கிறத மட்டும் கொடுங்கள் கொடுக்கப்படும் என்ற அந்த அடிப்படையில மேலோட்டமாய் முடித்து கொண்டு விடுகிறார்கள். அதை நான் மட்டுப்படுத்தவில்லை. சபை கூடுகை முக்கியம். சபை கூடுகைக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. இதற்கு முதலாவது நம் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். நிச்சயமா அதற்கான பிரதிபலன்களை கர்த்தர் தருகிறார். ஆனால் நீங்க வாழ்ற இடத்துல எல்லா இடத்துலையும் எப்பொழுதுமே உதவும் கரங்களாகவே இருங்க. எந்த சூழ்நிலையிலும் உதவக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தோடு இருங்க. உங்களை எந்த நேரத்திலும் யார் வேண்டுமானாலும் ஃபோன் பண்ணி அணுகலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துல இருங்க. இவரு வாய்ப்பு இல்லப்பா, இப்ப இவர்கிட்டலாம் கேட்டா அது நடக்காது என்ற ஒரு அர்த்தத்தில் இல்லை. ஒரு மேன் பவர் ஆகட்டும், வேற ஏதோ ஒரு ஹெல்ப் ஆகட்டும், பண உதவின்னு இல்லை. இந்த நேரத்துல இவர் கூப்பிட்டா வருவாரு, ஹெல்ப் பண்ணுவாரு. ஏன் நாம அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். உதவியை பெற நீங்க என்ன செய்யுங்க? உதவி செய்யுங்கள்.